தருமபுரியிலுள்ள ஐந்து சட்டமன்ற தொகுதிகளிலும் வெற்றி பெற கட்சி நிர்வாகிகள் கடுமையாக உழைக்க வேண்டும் என பாமக நிறுவனர் ராமதாஸ் தெரிவித்துள்ளார். தருமபுரி தனியார் திருமண மண்டபத்தில் பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பில் பாட்டாளி சொந்தங்கள் சந்திப்பு கூட்டம் நடைபெற்றது. பாமக நிறுவனர் மருத்துவர் ராமதாஸ், பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் உள்ளிட்டோர் இதில் கலந்து கொண்டு உரையாற்றினர். பாமக நிறுவனர் ராமதாஸ் பேசும்போது, தருமபுரி மாவட்டம் மேலும் மேலும் வளர கடுமையாக உழைக்க வேண்டும். நான் சங்கம் தொடங்கிய போது பேருந்தில் ஏறி ஊத்தாங்கரைக்கு வந்தேன். 4 பேர்தான் என்னை வரவேற்றார்கள். சங்கம் தொடங்கிய போது இங்கு செல்ல வேண்டும் என தோன்றியது. அதன் பிறகு ஊர் ஊராக சென்றேன். என் கால்படாத கிராமங்களே இம்மாவட்டத்தில் இல்லை. இந்த தருமபுரி மாவட்டத்தின் மண் வாசனை எனக்கு தெரியும். நான் உங்களோடு பழகி இருக்கிறேன். தருமபுரி மாவட்டத்தில் 51 விழுக்காடு பெண்களும் 49 விழுக்காடு வாக்காளர்களும் உள்ளனர். தருமபுரி மாவட்டத்து மக்கள் மேலும் விழிப்போடு இருந்து 2026 தேர்தலில் மிகப்பெரிய வெற்றியை பிடித்து ஆட்சியை பிடிக்க வேண்டும் என தருமபுரி மாவட்டத்தில் உள்ள 5 சட்டமன்ற தொகுதிகளிலும் வெற்றி பெற வேண்டும் என்றார். பாமக கௌரவ தலைவரும் பென்னாகரம் சட்டமன்ற உறுப்பினருமான ஜி.கே. மணி, தருமபுரி சட்டமன்ற உறுப்பினரும் தருமபுரி மேற்கு மாவட்ட செயலாளருமான எஸ்.பி. வெங்கடேஸ்வரன், தருமபுரி கிழக்கு மாவட்ட செயலாளர் இரா அரசாங்கம், முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மரு இரா செந்தில், கி. பாரிமோகன், தமிழ்நாடு உழவர் பேரியக்க மாநில செயலாளர் இல. வேலுசாமி, மாநில துணைத் தலைவர்கள் பெ. சாந்தமூர்த்தி, பாடி செல்வம், மாநில அமைப்பு செயலாளர் ப. சண்முகம், மாநில இளைஞரணி சங்க செயலாளர்கள் எம். முருகசாமி, பி.வி. செந்தில், மாவட்ட தலைவர்கள் மு. செல்வகுமார், கு. அல்லிமுத்து, மாநில செயற்குழு உறுப்பினர்கள் பெ. பெரியசாமி, ஏ.வி. இமயவர்மன், இரா. வணங்காமுடி, மாநில நிர்வாகக்குழு உறுப்பினர் நெடுங்கீரன், மாவட்ட பொருளாளர் கு. சரவணகுமாரி, ஆ. நாகேஸ்வரி, நிர்வாகிகள் Prakash, Nambirajan, O. K. Subramani, K. M. Panneerselvam, C. V. Madhu, M. K. Sudhakrishnan, பெ. தேவேந்திரன், வி. எம். சேகர், ப. ராமகிருஷ்ணன், சி. ஏழுமலை, பி. ராமலிங்கம், இரா. திருவேங்கடம், கு. சுப்பிரமணி, ஓ. கே. சிவக்குமார், எஸ். மைக்கண்ணன், க. மாது, மு. பாலாஜி, த. காமராஜ், ரேமு மனோகரன், தி. சிவசக்தி, பெ. சேட்டு, ப. மதியழகன், P. Chinnasamy, take P. Chinnasamy, M. P. Munusamy, A. Govindasamy, பெ. Murugan, K. S. Saravanan, T. G. Mani, மா. மகாலிங்கம், ஆர். கே. சின்னசாமி உள்ளிட்ட மாநில, மாவட்ட, ஒன்றிய, நகர, பேரூர், கிளை அணி துணை பொறுப்பாளர்கள், தொண்டர்கள் என பலர் கலந்து கொண்டனர்.
நான் பழகியிருக்கிறேன், உங்களுடைய சுகதுக்கங்களிலே பங்கு கொண்டிருக்கிறேன், உங்களுக்காக போராடி இருக்கிறேன், வாதாடி இருக்கிறேன். ஒரு முறை அல்ல, பல முறை. ஆக இதெல்லாம் பெரிய நீண்ட வரலாறு. இப்போ அந்த வரலாறெல்லாம் சொல்ல தேவையில்லை, உங்களுக்கே தெரியும், வயதானவர்களுக்கு தெரியும். 51 விழுக்காடு மகளிர் வாக்குகள், ஆண்கள் வாக்குகள் 49 விழுக்காடு. அதனாலே இந்த தருமபுரி மாவட்டத்து மக்கள் மேலும் விழிப்போடு இருந்து 26 அந்த தேர்தலிலே நாம் மிகப்பெரிய வெற்றியை பிடித்து ஆட்சியை பிடிக்க வேண்டும். நம்முடைய ஆட்சி வர வேண்டும்.